பாலாற்றுல வந்து ரொம்ப நாளாக வந்து தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து தண்ணி போயிட்டுருக்கு. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அதிகமாக போயிட்டுருந்துச்சி, ஆனால் இப்போ வந்து குறைஞ்சிருச்சு. பாலாறு ஒரு இப்போ நம்ம எடு எடுக்கிற வீடியோ பேர் வந்து பாலாறு ஒரு பார்வை. ஃபஸ்ட்லாம் வந்து ஒரு வாட்டி பெரிய வெள்ளம் ஒன்று வந்துச்சு, அணைலாம் திறந்து விட்டு இந்த ஏரியாவில் வந்து அந்த பில்டிங்கே வந்துட்டு இப்போ அந்த சவத்தையே வந்து மூழ்கி மூழ்கிடுச்சு. பக்கத்தில் இருக்க பில்டிங்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அங்கே இருக்கிற மணல், இந்த கல் மூட்டைலாம் கட்டி அந்த ஓரத்தில் போட்டாங்க. அந்த இந்த பில்டிங் எதிர இருக்கிற பில்டிங் வந்து தப்பிச்சு. இந்த இந்த பில்டிங் அவங்க பாருங்க, காலையிலே வந்து மீன் பிடிக்கிறாங்க. இது வந்து வாலாஜாபாத் பஸ் ஸ்டாண்டு. இந்த ப உங்களுக்கு வாலாஜாபாத் பஸ் ஸ்டாண்டு ரவுண்டானான்னு சொல்லுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஊர் அவலூர்னு சொல்லிட்டு உள்ள ஒரு ஊர் இருக்குது. இங்கே அவலூர் போவாங்க. மழை அதிகமாகிடுச்சு, வெள்ளம் அதிகமாக வருதுன்னா இந்த வழியை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு தேவை இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான பிரிட்ஜு, இந்த அவலூருக்கு போகிறது. இந்த இதை தாண்டி வந்து இதுக்கு இது இந்த ரோடு போயிட்டு ஏறி அந்த பக்கம் வந்து ஒரு நாலஞ்சு கிராமங்களுக்கு மேலே இருக்குது. நம்மளுக்கு தெரியல, நம்ம வெளியூர் நம்ம வெளியூருன்றதுனால தெரில. ஆனால் வந்து நிறைய கிராமங்கள்லாம் அந்த பக்கம் இருக்குது. எவ்வளோ வண்டிகள் போகுது, நிறைய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் இங்கே இருக்கிறாங்க.